நம்மில் பல பேருக்கு புரட்சித் தலைவர் எம் ஜி ராமச்சந்திரனை பற்றி தெரியும். டி ஆர் ramachandran பற்றி தெரியுமா? ஆரம்ப கால தமிழ் சினிமாவில் ஒரு தலைசிறந்த காமெடி நடிகராக திகழ்ந்தவர்தான் டி ஆர் ramachandran. எண்பத்தி ஐந்து வருடங்களை கடந்த பின்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு டி ஆர் ramachandran நடித்த சபாபதி திரைப்படம் இன்றும் ஒரு சிறந்த நகைச்சுவை திரைப்படமாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. கரூரை பூர்வீகமாக கொண்ட டி ஆர் ramachandran தனது சிறு வயதிலேயே தாயை இழந்து பள்ளி படிப்பின் மீது நாட்டமில்லாமல் நாடகத்துறையில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஆரம்ப காலகட்டங்களில் பல நாடகங்களில் நடித்து வந்தவர் நாடகம் வழியாக திரைத்துறையிலும் நுழைந்தார். இருபத்தி ஐந்து படங்களில் கதாநாயகனாகவும் பின்னர் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களில் முப்பது ஆண்டுகாலம் திரைத்துறையில் ஜொலித்தவர். வித்தியாசமான உடல் மொழியாலும் நகைச்சுவை பேச்சு திறனாலும் அப்பாவியான முகபாவத்தாலும் அன்றைய ரசிகர்களின் கவனத்தை பெரிதும் ஈர்த்த டி ஆர் ramachandran திரைப்படங்களிலிருந்து ஓய்வு பெற்ற பின் அமெரிக்காவில் தன் மகள்கள் ஜெயந்தி, வசந்தி ஆகியோருடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இதய அறுவை சிகிச்சையின் போது தனது எழுபத்தி ஐந்து வயதில் இந்த மண்ணுலகை விட்டு காலமானார் டி ஆர் ramachandran. Tamil சினிமாவின் சகலகலா வல்லவன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் கோலோச்சிய தலைசிறந்த நடிகர் தான் பி யு சின்னப்பா. தனித்துவமான நடிப்பு, இனிமையான குரல், சண்டை காட்சிகளிலிருந்து அசாத்தியமான திறமை என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகளில் தமிழ் சினிமாவை ஆட்சி செய்தவர் பி யு சின்னப்பா. தமிழ் சினிமாவில் முதன் முதலாக உத்தமபுத்திரன் திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடித்த பெருமையும் இவரையே சேரும். சின்னப்பா தனது ஐந்து வயதிலிருந்தே நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். பாடும் திறமையாலும் உணர்ச்சி பூர்வமான நடிப்பாலும் வெகு விரைவில் பிரபலமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சந்திரகாந்தா என்ற திரைப்படத்தின் மூலம் சினிமாவுக்குள்ளும் நுழைந்தார். பத்தொன்பது வயதில் திரைத்துறையில் அறிமுகமாகி பதினைந்து ஆண்டுகளில் வெறும் இருபத்தி ஐந்து திரைப்படங்கள் மட்டுமே நடித்திருந்தார். திரையுலகில் கொடிகட்டி பிறந்த பி யு சின்னப்பா புகழுடன் சேர்ந்து பெருமளவில் செல்வத்தையும் குவித்தார். இந்த அளவுக்கு புகழின் உச்சியில் இருந்தவர் அளவுக்கு அதிகமான குடி மற்றும் புகைப்பழக்கம் காரணமாக தனது முப்பத்தி ஐந்து வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு இரத்த வாந்தி எடுத்து மயங்கி விழுந்து உயிரிழந்தார். இவ்வளவு பெரிய நடிகர் இறந்த பின்பு அவரது மனைவி சென்னை தாம்பரத்தில் ஒரு புறம்போக்கு நிலத்தில் பத்துக்கு பத்து அடி குடிசையில் வறுமையில் வாழ்ந்து வந்தார்.